நம்ம டைம் ட்ராவலை பற்றி பேச போகிறோம். டைம் ட்ராவல்னாவே காஸ் அண்ட் எஃபெக்ட் தான். அதாவது ஒரு ப்ரொசீஜரோட ஆரம்பிச்சது, நடக்கிறது, விளைவுறதுன்னு. அந்த விளைவை எப்படி கொண்டு வரோன்றது தான் பாஸ்ட்டில் போய் நம்ம தப்பாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா மாற்றுறதுன்றது. ஆனால் அதை பாஸ்ட்டில் போய் மாற்ற முடியாது. எந்த செகண்டில் உணர்கிறோமோ அந்த செகண்டில் இதை இன்னும் சரியாக நம்ம விரும்புகிற எஃபெக்ட்டுக்கு கொண்டு போகணுன்னா இந்த இடத்துல என்ன சரி பண்ணணும்னு புரிஞ்சுக்கிறது மூலிமா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம டைம் ட்ராவல் பற்றி பார்க்கலாம். ஒரு டிஸ்கஷனில் ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசும்போது நாங்கள் பண்ணது காஸ் அண்ட் எஃபெக்ட் தான் டைம் ட்ராவலுன்றதும் ஒன்றுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணோம். அதாவது இதனோட கன்க்ளூஷனில் பேசிகிட்டே இருக்கப்ப இந்த முடிவுக்கு வந்தோம். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். அது பாஸ்ட்டு பாஸ்ட்டுக்கு டைம் ட்ராவல் பண்ண முடியாது, அங்கே போக முடியாது, போய் பார்க்க தான் முடியும், உணர தான் முடியும், அதை போய் கரெக்ஷன் பண்ண முடியாதுன்றதெல்லாம் சொல்லுவாங்க அங்கே உட்காந்து. அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். Why in time travel moving to past is not நெசசரின்றதை பார்க்கலாம். நம்ம போக முடியுமா முடியாதுன்றதை விட அந்த போ போய் என்ன பண்ண போகிறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். We can correct it in now. Now மூமெண்ட்டில் லிவிங் இன் நவ்வை கரெக்டாக செய்கிறது மூலயமா ஃப்யூச்சரில் அதனோட ரிசல்ட்டை மாற்றலான்னு சொல்லிட்டு இதுக்கு எக்ஸாம்பிளாக வச்சு பார்க்கறது. இது நாங்கள் ப்ராக்டிக்கலாக இந்த வீக்கில் செஞ்சது. ஒரு எக்ஸாம் இருந்தது, நாளைக்கு காலையில் எக்ஸாம். இன்றைக்கி அதை நாளைக்கு காலையில் எக்ஸாம்னா நம்ம பாஸ்ட்டில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடத்துகிறதுலேருந்து படிச்சிருக்கணும், இல்லை அந்த சாட்டர்டே சண்டேயாவது ரிவிஷன் பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணல. அன்றைக்கி ப்ரெசண்ட்லேயும் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து வேறு ப்ரோக்ராம், பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தது. படிக்க முடியல. எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சி. டூ த்ரீ எக்ஸசைஸ் இருக்குது, இதுக்கு முன்னாடி பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணுன்றப்போ நம்ம எப்பயும் சொல்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்துருந்தா நல்லா இருக்கும்ன்றது தான். ஆனால் வந்து இது நம்ம நினச்சி பார்க்க முடியுது. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைமில் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்கு முன்னாடி போய் உட்காந்து நமக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸை கேப் உருவாக்கி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ஸ்பேஸ் அண்ட் டைமால் நம்ம இருந்து ஒன்றத்தை கற்றுக்க முடியுமான்னு பார்க்குறப்போ நம்மளால் முடியாது. அப்போது நம்மளால் முடியாதுன்ற பதட்டமான ஒரு தன்மையிலேருந்து நான் அந்த விஷயத்துலேருந்து நீங்கி நம்ம ஃப்ரீக்குவன்சி பீட்டா ஃப்ரீக்குவன்சியில் இல்லாமல் பதட்டமாகாமல் நம்ம ஃப்ரீக்குவன்சியை டவுன் பண்ணிவிட்டு தீட்டாவுக்கு வர்றப்போ நம்மளால் முடியுன்ற ஒரு டிசிஷன் எடுத்து அப்போ எப்படி முயற்சி செய்வோமோ அதே மாதிரி முயற்சி செய்யலான்னு அந்த எயிட் ஓ கிளாக் உட்காந்து ட்ரை பண்ணி டென் ஓ கிளாக் வரலும் உட்காந்து நிதானமாக அந்த மேட்டர், அதாவது அதில் இதை கற்றுக்கிறதுக்கான ஒரு ப்ரொசீஜரை நுணுக்கமாக பார்க்கறதுக்கான ஒரு விஷயத்தை மட்டுமே நம்ம பயன்படுத்திட்டு ஒரு சம்மை பார்த்துட்டு ஒரு சம் எப்படி வருது, ஏன் வருது, அது ஏன் இப்படி ஆயிருக்கு, இதிலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்றதும் அந்த ஃபார்முலாஸ், அதுவும் மென்சுரேஷன் மாதிரி ஒரு லெசனாக இருக்கும்போது அதை நான் சொல்கிறது ஈஸியாக சொல்கிறேன். ஒரு கொஸ்டினை நம்மளோட படமாக வரைஞ்சிக்கலாம். ஒரு ட்ரையாங்கிள், ஒரு ஒரு ஸ்கொயரு, அதுக்கு மேலே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குன்னா அதுக்கு என்னென்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம், ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப் இருக்குன்னா அதுக்கு என்ன யூஸ் பண்ணோம், அதே ஒரு ஹால் மாதிரி இருக்குது அதுக்கு பெயிண்ட் அடிக்கணுன்றப்போ சீலிங் பெயிண்ட் அடிப்போம், தரையில் அடிக்க மாட்டோன்றது. அதாவது அந்த கண்டென்ட்டை மட்டும் அதிலேருந்து எடுத்துகிட்டு கோர் எடுத்துகிட்டு அதுக்கான ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதை ரிப்பீட்டடாக நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த டூ ஹவர்ஸில் அந்த ஒரு டூ எக்ஸசைஸ் செய்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. மறுபடியும் காலையில் எழுந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதை பார்க்கும்போது ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு டென்ஷன் இல்லாமல் அந்த வேலை செய்யும்போது அந்த வேலை ஃப்யூச்சரில் நாளைக்கு அந் நாளைக்குன்றது இப்போ இன்றைக்கி ஆகிடுச்சி. இன்றைக்கான எக்ஸாமில் அவங்க அட்டன் பண்ண விதம் எப்படி இருந்ததுன்னு பார்க்குறப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருந்தால் எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பாங்களோ அதே மார்க் அவங்களால வாங்க முடியுது. அவங்க வழக்கமாக வாங்குகிற மார்க்கை வா வாங்க முடியுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பாஸ்ட்டில் இருக்கிற டைமை கேதர் பண்ணுறதுக்கு பதில் frequency equal to one by time. இந்த இடத்துல டைமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பதில் முடியாதுன்றப்போ நம்ம ஃப்ரீக்வன்சியை டிக்ரீஸ் பண்ணுறது மூலயமா டைம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். டைம் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா நம்ம அதை ரொம்ப நுட்பமாக உள்ளே போய் நுணுகி பார்க்குற வேலையை செய்யும்போது நுட்பமாக பிரித்து பிரித்து ஒரு சின்ன டைம்லேயே ஒவ்வொரு செகண்ட்லேயும் அதிலிருந்து கற்றுக்கிற விஷயம் என்னதுன்றதை, அதாவது நுணுக்கமாக பார்க்கும்போது நம்ம சொல்லியிருப்போம் லென்ஸ் வியூவில் பார்க்குறது, லென்ஸ் வியூவை தாண்டி மைக்ரோஸ்கோப் வியூவில் பார்க்குறது, எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப் வியூவில் பார்க்குறது. இப்போ லேட்டஸ்ட்டு மைக்ரோஸ்கோப் இருந்தால் அதை எப்படி பார்ப்போமோ அந்த அளவுக்கு ஸ்கேனிங் எஃபெக்டோடு நம்ம இதை பார்க்குறப்போ நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போகிறப்போ நமக்கு இந்த ஃப்ரீக்வன்சி கெயின் ஆகும். ஃப்ரீக்வன்சி ஹை ஃப்ரீக்வன்சி, அதாவது டெப்த்தான ஃப்ரீக்வன்சி நம்ம கெயின் ஆகிறப்போ டைமை கெயின் பண்ணிடுறோம். நமக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருந்து ஒரு டென் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி எயிட் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி என்ன லேர்ன் பண்ணியிருக்க முடியுமோ அதை ப்ரெசண்ட்டில் டூ ஹவர்ஸ் உட்காந்து இந்த ஃப்ரீக்வன்சியோடு உட்கார்றப்போ நம்மளால் பத்து மணி நேரம் உழைப்பை ரெண்டு மணி நேரத்தில் கெயின் பண்ண முடியும், லேர்ன் பண்ண முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை ரிசல்ட்லேயும் நம்ம ஃப்யூச்சர்லேயும் பார்க்க முடியுன்றப்போ இந்த பாஸ்ட்டுக்கு போய் ரெண்டு நாள் உட்கார முடியுமான்ற கேள்வி நமக்கு தேவையில்லை. ப்ரெசண்ட்டை க்ளீனாக யூஸ் பண்ணோன்னா, க்ளீனாக ப்ரெசண்ட்டில் யூஸ் ஆகிறதுன்றது டெப்த்தான ஃப்ரீக்குவன்சியில் வாழறதுன்றதும் அந்த நேரத்துக்கான ப்ரொசீஜரில் செயல்பாட்டில் அந்த நாளில் முழுமையாக நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு வாழறதுன்றதும் இன்வால்மெண்ட்டோடு வாழறதுன்றதும் நமக்கு புரியுது. அதாவது நம்ம உயிராற்றல் மொத்தம் இங்கே வர்றப்போ அந்த வாழற வாழ்க்கை டெப்த்தான டீப் ஃப்ரீக்குவன்சி வாழ்க்கை ஆகிடும், அதில் வாழ்வோம். அப்போ உயிரோட்டம் மற்ற இடத்துல தடை இல்லாமல் இங்கே பாஞ்சு வரணுன்னா வேறு எங்கேயும் நம்ம உயிரோட்டம் லாக் ஆகிருக்கக்கூடாதுன்னு புரியுது. அதனால தான் நம்ம வந்து மெடிடேஷன் எல்லாம் பண்ணும்போது எண்ணங்களுக்கு நடுவில் இருக்க கேப்பை உருவாக்குறோன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கேப்பை உருவாக்கும் போது நம்ம இன்னர் கான்ஃப்ளிக்ட்ஸ் எல்லாம் க்ளீன் ஆகி நம்ம உயிரோட்டத்துக்கு ஒரு தடை இல்லாமல் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னா அவங்களுக்கு இருக்காது, அவங்க அவங்களுக்கு நார்மலாக இருக்கும். சாதாரணமாக அவங்களுக்கு இந்த மாதிரி கொண்டு போய் கொடு கொடுக்கறது மூலிமா அவங்க உயிராற்றலை ஸ்பீடாக கொண்டு வர முடியும். இந்த பயிற்சிகள் மூலிமா நம்ம மெடிடேஷன் மூலிமா செய்கிற விஷயத்தை, இன்னர் கான்ஃப்ளிக்ட்ஸை க்ளீன் பண்ணுற விஷயத்த இவங்க இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலிமா நேச்சுரல் லாஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த ப்ராக்டிஸுங்களை ஒரு நுணுக்கமான இடத்துல டெப்த்தாக செயல்பட்டு சொல்யூஷனை நோக்கி கொண்டு போகிற இடத்துல அவங்க இன்வால்வ் ஆகி செஞ்சுட்டு வரப்போ அவங்க பிரெயின் நேச்சுரலாகவே நமக்கு பாஸ்ட் லைஃப்பில் இருக்கிற அந்த கயிறு மாதிரி பிணைச்சிருக்க உயிரை பிணைச்சி இருக்கிற விஷயங்கள்ல இருந்தாலும் ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு வந்து உயிர் தடையில்லாமல் உடம்புல ஒளியின் வேகத்தை விட அதிகமான வேகத்தில் சுழல வைக்கிறப்போ நம்ம ஃபோர்ஸ் எனர்ஜியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஃபுல் கான்ஷியஸ்னஸ் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நமக்கு தெரியும், காலம் எல்லாத்தையும் ஹீல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதுவும் கடந்து போகும்னு சொல்லுவாங்க. அதை எதை வச்சு சொல்கிறாங்கன்னா காலத்தை வச்சு சொல்கிறாங்க. காலமாக காலத்தினோட மூமெண்ட்டில் இதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும்னு. ஆனால் நமக்கு வந்து உடனே மறையணும்னு தோ தோன்றப்போ, அந்த உடனே ஹீல் ஆகணும்னு தோன்றப்போ டைமால் ஹீல் பண்ண முடிஞ்சதுன்னா ஒன் பை டைம் தான் ஃப்ரீக்குவன்சினா அந்த ஃப்ரீக்குவன்சியாலையும் ஹீல் பண்ண முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், நம்ம அந்த ஃப்ரீக்குவன்சி நம் மாறுறதுன்றது நம்மளோட கான்ஷியஸ்னஸ் மாறுறதுன்றது தான்றதை நம்ம புரிஞ்சுக்கிறப்போ, நம்ம கான்ஷியஸ்னஸை உயர்த்துறது மூலயமா, நம்ம ஃப்ரீக்குவன்சியை உயர்த்துறது மூலிமா, அதாவது டெப்த் ஆகிறது மூலிமா நம்ம டைமை கெயின் பண்ண முடியுன்றதை புரிஞ்சுக்கிறது மூலிமா நம்மளுக்காக கா ஹீலிங்க்காக டைமுக்காக அவ்வளோ தூரம் காத்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை கான்ஷியஸாக நம்ம செய்கிறது மூலிமா நம்ம சீக்கிரமாகவே ஹீல் ஆக முடியும் எந்த ஒரு விஷயத்தில் இருந்தோன்னும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நம்ம ஃப்ரீக்குவன்சியை அளக்க முடியும். ஃப்ரீக்குவன்சி அளக்க முடியும்னா ஃப்ரீக்குவன்சி தான் கான்ஷியஸ்னஸ்ன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்ம இப்போது எவ்வளோ கான்ஷியஸாக டெப்த்தாக இன்வால்வ் ஆகி அந்த இடத்துல பார்க்குறோமோ அப்போ நம்ம எவ்வளோ எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப் அளவுக்கு ஸ்கேனிங் அளவுக்கு பார்க்க முடியுதோ அந்த அளவுக்கு டெப்த்தான ஃப்ரீக்குவன்சிக்கு போகிறோம்னு நமக்கு தெரியிறப்போ அப்போது நம்ம கான்ஷியஸ் லெவலையும் அளக்க முடியுதுன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போது நம்ம எந்த அளவுக்கு அதை கான்ஷியஸ்னஸ் இருக்குன்றது ஒரு ப்ராப்ளம் சால்விங்கில் நம்ம எந்த அளவுக்கு டெப்த்தாக இருக்கிறோம், லூப்பில் இல்லாமல் இருக்கோன்றதை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும். லைஃப்பில் நம்மளை லூப்பில் இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு போகிற அளவுக்கு கான்ஷியஸ்னோட இருக்கணுன்றப்போ ஒரு விஷயத்தை டீப்பாக ப்ரெசண்ட்டில் நுணுக்கி பார்க்கணும். அதுக்கு உயிரின் ஓட்டம் தடையில்லாமல் இருக்கணும். இதை மகரிஷி அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க, ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் சீராக நடைபெறுகிறதுன்னு. அதை அதுக்கான முயற்சிகளை நம்ம செய்கிறப்போ நமக்கு இதெல்லாம் வாய்க்கப்பெறும். ஆனால் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கவங்க, ஃபோர்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க, படிக்கிறவங்க இந்த படிப்பின் மூலமாகவே இதை செஞ்சிக்க முடியும். அது மெடிடேஷன், யோகா அதெல்லாம் என்ன பலன் தருமோ அந்த பலன் இந்த இடத்துல நமக்கு வாய்க்குது. இதுவும் ஒரு விதமான பயிற்சி மாதிரி தான் கான்ஷியஸ் லெவலுக்கு எஜுகேஷன்ன்றதும். அதை தவிர அது அதனோட எக்ஸ்ட்ரீம் பலன் நம்ம கான்ஷியஸ்னஸை உயர்த்துறதுக்கான பயிற்சின்றது தான் எஜுகேஷன்ன்றது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். அப்புறம் பிரெயின் செல்லை பற்றி சொல்லியிருக்கோம். உடம்பெல்லாம் மூளைன்னு நம்ம போன வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்போம். உடம்பெல்லாம் மூளைன்னா மூளையால் மட்டும்தான் உடம்பு எல்லாத்தையும் தான் நினைக்க முடியும், சிங்குலாரிட்டி ஃபீலில் ஃபீல் பண்ண முடியும். ஒரு கிட்னி செல் அப்படின்னு நினைக்காது. தா நம்ம பழமொழியில் கூட சொல்லுவாங்க, தாயும் பிள்ளைனாலும் ஒன்றுனாலும் வாயும் வயிறும் வேறுன்னு. வாய்க்கும் வயிறுக்கும், அதாவது எல்லாத்துக்குமே நம்ம உடம்புல இருக்க மற்ற ஆர்கன்ஸ்க்கெல்லாம் தான் வேறு வேறுன்னு தான் தெரியும். மேக்ஸிமம் தன்னோட ஆர்கன் சிஸ்டத்துக்குள்ளே ஒரு ஆர்கனுன்ற ஒரு சிங்குலாரிட்டி ஃபீலிங் கூட இருக்குமான்னு நமக்கு தெரியாது. ஆனால் பிரெயினுக்கு மட்டும் அது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தான் தான் தன்னோடதுன்ற ஒரு இது தெரியுது. பிரெயினுக்கு தான் அந்த சிங்குலாரிட்டி ஃபீலிங் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே பேட்டர்னில் அனுமானத்தில் தான் புரிஞ்சிக்க முடியும்னு தெரிகிறப்போ நமக்கு இப்போ சிங்குலாரிட்டி ஃபீலை பற்றி நிறைய பேசிகிட்ருக்கோம். நம்ம வீடியோஸில் போன போன வீடியோஸில் நமக்கு ஒரு சிங்குலாரிட்டி ஃபீல் வந்திருக்குன்னா நம்ம பிரபஞ்சத்தினோட பிரெயினாக இருக்கோன்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம்.
நம் ஒரு எம்பத்தாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு எல்லாத்த பற்றியும் நமக்கு எல்லா விஷயத்தை பற்றியும் வலி வரும். ஆனால் வந்து அப்போது நம்ம ஆல்ஃபா ஸ்டேஜில் மட்டும் இருப்போம். எல்லாருக்கிட்டே இருக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குவோம், அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்குவோம். ஆனால் நம்ம சொல்யூஷன் சொல்கிற அளவுக்கு நமக்கு தெரியாது. அதை விஷுவலைஸ் பண்ணுறப்பே நமக்கு வந்து பயங்கரமான வலி இருக்கும். அடுத்தவங்க கஷ்டத்தை, எங்கேயாவது கேள்விப்படுற கஷ்டத்தை, அது ஒரு இக்கட்டான ஒரு கட்டம். அதில் அதை தாண்டி வர்றப்ப தான் சொல்யூஷனை நோக்கி வருவோம். அந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த ஸ்டேஜுக்கு மாறுறதுக்குள்ள நமக்கு பர்சனலாக நிறைய அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லித்தரப்படும் நேச்சரால், பிரபஞ்சத்தால்னு வச்சுக்கலாம். அந்த கஷ்டத்தை தாங்கி அது நமக்கு சொல்லிக் கொடுக்க போடுற பாடம்னு அக்செப்ட் பண்ணுறப்ப தான் நம்ம அந்த மாதிரி மாற முடியும். அப்படி சொல்லித்தரப்போ பிரெயின் செல் சொல்லுவாங்க, அதுக்கு வலிக்கவே வலிக்காதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது எல்லா வலியும் புரிஞ்சிக்கும், எல்லா இடத்துலையும் என்ன வலி இருக்குன்னு தெரிஞ்சுக்கும். வலிச்சா சொல்யூஷன் சொல்ல முடியாது, வலி வந்து வேறு விஷுவல்ஸுக்கு கொண்டு போயிடும், மெமரிக்கு கொண்டு போயிடும், சொல்யூஷனுக்கு கொண்டு போகாது. மெமரியிலேருந்து நம்ம வலிகளை உணர்றதை, எம்பத்தியை, எமோஷன்ஸ் வேணாம், வலியிலேருந்து எமோஷன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சொல்யூஷன் சொல்கிற இடத்துக்கு போகிறதுக்கு தான் பிரெயின் அண்ட் செல்லுன்னு புரியுது. அப்போது உடல் செல்லில் ஸ்டெம் செல் அளவுக்கு மெமரி வர்றது இக்கட்டான சூழ்நிலையில் நர்வ் செல் ஆகிடுது. நர்வ் செல் ஆகிட்டு எல்லா செல்லும் இருக்குது உடம்புலன்றதும் அதுக்கு திரும்பி திரும்பி மெசேஜ் எடுத்துகிட்டு போய் பிரெயின்லேருந்து கொடுக்குறதும், அந்த பிரெயின் அந்த நர்வ் செல்லு கான்ஷியஸ் ஆகி அந்த என்ன க மெசேஜ் கொடுக்குறோம், அடுத்து அந்த உறுப்பு என்ன வேலை செய்ய போகுதுன்னு தெரிஞ்சுக்கிற இதை தாண்டி அடுத்து அந்த நர்வ் செல் மெச்சூர் ஆகிறப்போ பிரெயின் செல்லாக எவால்வ் ஆகிருக்கிறதையும், அந்த பிரெயின் செல்லுக்கு எங்கேருந்து மெசேஜஸ் வருது, அந்த பிரெயின் ஃபுல்லாக என்ன விஷயங்க இருக்குன்றதெல்லாம் நம்ம பார்க்குறப்போ அந்த பிரெயின் நடுவில் இருக்க பீனியல் கிளாண்டை பற்றியெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த பீனியல் கிளாண்டை வந்து அந்த நியூரானோட ஸ்ட்ராங்கான நியூரான் பீனியல் செல் பீனியல் கிளாண்டில் இருக்க செல்லாகுதுன்ற அளவுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம உடம்புலையே இருக்கும்போது பார்த்தா கான்ஷியஸ் லெவல் அதிகமாகிறப்போ உடம்பு செல் நியூரான் செல் ஆகுது, நியூரான் செல் பிரெயின் செல் ஆகுது, பிரெயின் செல் அதில் மையத்தில் இருக்க, அதாவது ஒரு செல்லினோட மையத்தில் இருக்க நியூக்ளியஸ் எவ்வளோ முக்கியம், நியூக்ளியஸ்குள்ளே இருக்க குரோமோசோம்ஸ் எவ்வளோ முக்கியம், அதில் இருக்க ஜீன்ஸ் எவ்வளோ முக்கியம்னாலாம் நமக்கு தெரியுது. அதிலேருந்து தான் இதுக்கெல்லாம் ப்ரோக்ராம் வருதுன்னு தெரியுது. அதே மாதிரி இந்த மையத்தில் இருக்க பிரெயின் பிரெயின் செல், அந்த பிரெயின் செல்லுக்கு நடுவில் இருக்க பீனியல் கிளாண்ட், அதுலேருந்து இதுக்கு வருது மெசேஜு, இதுலேருந்து நர்வு செல்லுக்கு வருது, அதிலேருந்து வந்து உடம்பு செல்ஸ்க்கு வருது அன்றதை நமக்கு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த செல் சைட்லேருந்து நான் நம்ம உடம்புல இருக்க செல்லுக்கு அந்த செல்லுக்குள்ளே இருக்க ஆட்டம்ஸ், அதாவது மைக் நியூக்ளியஸ் இருக்குது, நியூக்ளியஸ்க்குள்ளே எல்லா இடத்துலையும் செல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு செல்லுலேயும் இந்த ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயுமே ஆயிரம் ஆர்கானிசம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு ஆட்டமுக்கும் மையம் இருக்குது. அந்த மையத்தினோட மையத்திலேருந்து மெசேஜஸ் வர்றது, இப்படி வர்றதும் இப்படி வர்றதும் கோரிலேட் ஆகி நம்ம இயல்படுறோம், செயல்படுறோம், இயல்பாக செயல்படுறோன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். எவ்வளோ கோரிலேஷன் தேவைப்படுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. எல்லா இடத்துலையுமே நம்ம ரெண்டு பேர் கூடுறதுன்றது ஒரு ரெண்டு பேருக்கு இடையில செயல்பாடுன்றது எப்படி இருக்கும்னா, நான் உனக்கு என்ன கொடுக்க முடியும், நீ என்ன கொடுக்க முடியும், ரெண்டு பேருக்கும் லாபமாக என்ன விஷயம் இருக்க முடியும், டிரான்சாக்ஷன் நடக்க முடியும், என்னால் உன்கிட்டேருந்து எவ்வளோ எடுத்துக்க முடியும், உன்னால் எவ்வளோ எடுத்துக்க முடியுன்றதெல்லாம் கிடையாது. அது இம்பேலன்ஸ் ஆகிடும். ஈக்குவலாக ப்ளஸ்ஸு மைனஸ்ன்ற மாதிரி நம்ம எவ்வளோ கொடுத்துட்டே போகலாம், எவ்வளோ எடுத்துக்கிட்டே போகணும், நமக்கு தேவையானது எவால்யூஷனோட வியூவில் பார்க்குறப்ப எவால்வ் ஆகணுன்றது முக்கியம். அதுக்கு நான் அடுத்தவங்களுக்கு எவ்வளோ கொடுத்துட்டே இருக்கணும், நான் அடுத்தவங்கக்கிட்ட தேவையான வாங்கிக்கணும். இதில் எந்த நேர்நிகரற்ற தன்மை இருக்கக்கூடாது. நேர் நிகராக நம்ம கொடுத்துட்டோம் வாங்கிக்கிட்டோம் போகிறதுக்காக பிரபஞ்சத்தால் இணைக்கப்படுறோன்றது புரிகிறப்போ, ஒரு அன்புனால் கொடுக்குறேன், ஒரு இது நேசத்தினால கொடுக்குறேன், ஒரு காதல்னால் கொடுக்குறேன்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து இம்பேலன்ஸ் உருவாக்கிடும். நம்ம கடமையால் செய்கிறோன்னும் போது அதை கரெக்டாக செய்வோம். நமக்கு இங்கே இருக்கிறவங்க கூட இந்த பிணைப்புன்றது இல்லாமல் நமக்கு இங்கே நம்ம மையத்துலேருந்து கனெக்ட் ஆகுறோன்ற பிணைப்பில் வரும்போது அந்த இது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அன்பு செய்கிறவங்கன்னு ஒருத்தர் கிடச்சிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து அவங்கள உறிஞ்சி அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுற அளவுக்கு அடுத்தவங்க தயாராகி எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அதனால தான் வந்து அசர்ட்டிவாக அவங்க எடுத்துக்கிறாங்கன்றது அவங்க சுபாவம்னா, அவங்க எடுத்துக்காத அளவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு ஸ்டாப் பண்ண தெரிகிற பவுண்ட்ரியை செட் பண்ண வேண்டியது அன்பானவங்க அன்பாக இருக்கிறதுக்கான, தொடர்ந்து அன்பாக இருக்கிறதுக்கான முக்கிய தகுதி அறிவாக இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு, அவங்க இருக்கிறது முக்கியன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நடத்த தெரியணுன்றதை நம்ம அசர்ட்டிவ்னஸ் பற்றி பேசுகிறப்போ சொல்லியிருந்தோம். இப்போ நமக்கு புரியும் ஒரு பிரெயின் செல் உடம்பு செல்ஸ்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஹார்ட் செல்லுக்கு என்ன கொடுக்கணும், கிட்னி செல்லுக்கு என்ன கொடுக்கணும், லங்ஸுக்கு என்ன கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பிரெயின் செல்லுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை சரியாக கொடுத்து அனுப்புகிற இடத்துல அதுக்கு சரியான ப்ரோக்ராம் போட்டு அந்த உறுப்பை எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியும். எதுக்கு ஓவர் எனர்ஜி கொடுக்குறோன்றதும், இப்போ ஹார்ட் மசில்ஸ்க்கு அதிகமாக கொடுக்க வேண்டியது இருந்தால் அதுக்கு எனர்ஜி கொடுக்க தெரியும். சில இடத்துல கொஞ்சமாக எனர்ஜி கொடுத்தா போதுன்ற இடத்துல அதுக்கு கொஞ்சமாக கொடுக்க தெரியும். அந்த இடம், காலம், நேரம் ன்றதை பொறுத்து எதுக்கு எந்த உறுப்புக்கு எவ்வளோ உதவி கொடுக்கணும், எவ்வளோ எனர்ஜி கொடுக்கணுன்றதை பிரெயின் செல்லுக்கு தெரிஞ்சு என்ன நடக்கணுன்றதை டிசைன் பண்ணி அந்த உடம்பு ஃபுல்லாக சிறப்பாக செயல்படுறதுக்கான முயற்சி தான் பிரெயின் செஞ்சிகிட்ருக்குன்னு நமக்கு தெரிகிறப்போ நம்ம உடல் செல்லாக இருக்கிற நம்ம அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுவோம் ன்றது நமக்கு புரியுது. அப்போது பிரெயினோட இடத்துல இருந்து நம்ம சிங்குலாரிட்டின்றதை ஃபீல் பண்ணுறோன்றதும் நமக்கு தெரியுது. அப்போது நம்ம உடம்பு ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய கடமை இருக்குன்றதும் நமக்கு புரியுது. அப்படி அந்த கடமை இருக்கப்போ எமோஷன்ஸ் இல்லாமல் எவ்வளோ அசர்ட்டிவாக சிங்குலாரிட்டி ஃபீல் இருக்கிறவங்க தன் வாழ்க்கையை நடத்தணுன்றதும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன்.
நம்ம எப்பயும் சொல்லுவோம், எப்போதும் நல்லதாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதாக இருக்கணுன்றத மாதிரி ஒரு விஷயத்த முடிவு பண்ணணும்னு. இப்போ நமக்கு புரியுது, நம்ம பிரெயின் செல் லெவலுக்கு சிங்குலாரிட்டியை ஃபீல் பண்ணுறப்போ இந்த எண்ணம் நமக்கு ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நம்ம தான் எல்லோரும் நமக்கு புரிகிறப்போ பண்ணுறது. இதை தான் நம்ம
பிரபஞ்ச மனம் நம்ம உடல் வழியாக செயல்படுறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் எல்லோரையும் நம்மளாக உணர்கிறோன்ற இடத்துக்கு நம்ம வர முடியுது. அப்போ தான் இந்த வார்த்தைகள் எவ்வளோ மீனிங்ஃபுல்லாக இருக்குன்றது, நம்ம வாழ்க்கையாகுதுன்றதும் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி.